கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு புதிய காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என்னுடைய மேய்ப்பர் என்று தாவீது சொல்லுகிறார். பாருங்க, ஒரு மேய்ப்பர் ஆமை ஸ்தோத்திரம் தன்னுடைய தொழுவத்தில் உள்ளதான ஆமை ஆடுகளை ஆமை ரொம்ப கவனமாய் கவனிக்கிறார். காரணம், தன்னுடைய தொழுவத்தில் இருக்கிற ஆடுகளை குறித்து ஆமை அந்த ஆடுகள் நன்றாய் இருக்க வேண்டும் நினை என்று நினைக்கிறவர் தான் ஆமை ஸ்தோத்திரம் மேய்ப்பன் என்று சொல்லுகிறவர். ஆமை கர்த்தரும் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமை அவர் நல்ல மேய்ப்பன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நம்மை குறித்து அவர் எவ்வளவு அவர் கரிசனை உள்ளவராய், எவ்வளவு நம்மை குறித்து ஆமை நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். அதனால தாவீது சொல்லுகிறான், கர்த்தரே என்னுடைய மேய்ப்பர் என்று சொல்லுகிறான். கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில எந்த வீழ்ச்சிகளும் தாழ்ச்சிகளும் வருவதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வாதமாய் நல்ல மகிமையான பாதையில ஆண்டவர் நம்மை நடத்துவார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா கர்த்தர் என்னுடைய மேய்ப்பர் என்று? நிச்சயமாய் அந்த தேவன் உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்கள் மேய்ப்பராய் இருந்து எங்களை நடத்துகிறமைக்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனையும் கொடுக்கிறான். ஆம் ஆண்டவரே, நீ நல்ல மேய்ப்பன், எங்களுக்காக கல்வாரியிலே நீ ரத்தம் சிந்தினீரே, எங்களை மீட்டு கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி. பாவத்துல அழிந்து போக வேண்டிய எங்களை அந்த அழிவின் பாதையிலிருந்து மீட்டு ரட்சித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.